வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் வந்து இந்த மாதிரி நல்லா வைலட் கலரில் நிறைய பூத்திருக்கிற பூக்கள் வந்து கேசவர்த்தினியோட பூக்கள். கேசவர்த்தினிங்கிறது ஒரு மூலிகை வகையை சேர்ந்தது. இதில் வந்து இலை, பூக்கள் எல்லாமே நம்ம வந்து தலைமுடி வளர்ச்சிக்கான எண்ணெய் காய்ச்சறதுல பயன்படுத்தலாம். அதாவது தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம அதோட இலைகள், பூக்கள் எல்லாமே போட்டு காய்ச்சினா நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. இந்த கேசவர்த்தினி பூக்களுக்கு அப்புறம் இன்றைக்கோட அறுவடைகளை பார்க்கலாங்க.
நம்ம தோட்டத்தில் கிடைக்கிற காய்கறிகள் கொஞ்சமாக இருந்தாலும் பழங்கள் வந்து ஒன்று ரெண்டு கிடைச்சாலுமேங்க அதை பொறிச்சு எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க.
இன்றைக்கி வந்து நம்மளுக்கு மல்பெரிகள் காய்க்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் ஒரே ஒரு செரி, அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளிகள், இது எல்லாமே நம்ம டெய்லி ரெகுலராக எடுக்கிறோங்க.
காரணம் என்னென்னா, நம்ம குட்டியாக வச்ச நாற்றுக்கள் வளர்ந்து நமக்காக காய்க்கிறத பார்க்கும்போது எப்போவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
தோட்டத்தில் இப்போ வந்து தைப்பட்டம் முடிஞ்சிருந்தாலுமே நம்மளுக்கு வந்து தம்பட்டை அவரை, அப்புறம் வந்து நார்மல் அவரைகள்லாம் கொஞ்சம் காய்ச்சிட்டு தான் இருக்குங்க. கீரைகளும் நம்ம வீட்டு தேவைகளுக்கு கிடச்சிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இந்த கேசவர்த்தினி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து ஒரு பஞ்சு மாதிரி நல்லா பார்க்கவே அழகாக இருக்கும் இந்த பூக்கள். இதை போட்டு காய்ச்சினோம்னா ஆயில் ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நான் கத்திரிக்காய் இருக்கான்னு பார்த்தேன். நீல கத்திரிக்காவும் பச்சை குண்டு கத்திரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக பூச்சி தாக்கத்துக்கு உள்ளாயிரும். ஏன் அப்படின்னா ஓட்டை போட்டுறது என்னன்னே தெரியல, புழுக்களோ இல்லை வண்டு மாதிரியோ ஏதாவது. நம்ம தோட்டத்தில் 3 கலரில் கத்திரிக்காய் நம்மளுக்கு எப்போவுமே இருக்குங்க. ஒன்று வந்து ஊதா, வயலட், அப்புறம் க்ரீன், அப்புறம் ஒயிட் கத்திரிக்காய்கள் நம்மளுக்கு வந்து தோட்டத்தில் காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி 3மே கிடச்சிது பாருங்கள். கலர்ஃபுல்லான ஒரு அறுவடைன்னு தான் சொல்லணும். 3 வெரைட்டிஸ் ஆஃப் கத்திரிக்காய் வந்து பொரிச்சாச்சுங்க. பொரிச்சிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கம்போஸ்ட் வந்து எல்லா செடிகளுக்கும் நான் போட்டு வச்சுருக்கேன். வெளியிருந்து நான் வாங்குறதில்ல. கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் மண்புழு உரம், கொக்கோபீட் வச்சு லேயர் பை லேயராக போடணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் மண், அப்புறம் கொக்கோபீட்டு, அப்புறமா கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் காஞ்ச இலத்தலை இருந்தால் போடலாம். இதே மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக மேலே மேலே போட்டுட்டு கிளறி கிளறி விட்டிங்கன்னா எந்த புழு இல்லாமல் ஸ்மெல் இல்லாமல் பாருங்கள் கம்போஸ்ட் இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம வெளியிருந்து வாங்கி செடிகளுக்கு போட வேண்டாம். நீங்கள் தோல், அதாவது இந்த பழத்தோல்கள், காய்கறி தோல்கள் இதையெல்லாம் வந்து கம்போஸ்ட்டாக மாற்றிக்கலாம். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு, இந்த மாதிரி தண்ணியான இருக்கிறது எல்லாமே டைரெக்டாக லிக்விடாக செடிகளோட வேருக்கு கொடுத்துர்லாங்க. இது சாலிடாக பண்ணி நம்ம ஒரு ஒரு கைப்பிடி எல்லா செடிகளுக்கு போட்டோம் அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை இப்படி கொடுத்தா உங்களுக்கு நல்லா செடிகள் வளரும்.
நீங்கள் பார்க்குறது வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கின கம்போஸ்ட் ஜீனின்னு சொல்லி கம்போஸ்ட் தயாரிக்கிற பக்கெட்டுங்க.
இந்த பக்கெட் வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் 600 ருபீஸ் அப்படின்னு சொல்லி வாங்கினேன்.
இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து கிச்சன் வேஸ்ட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் மண்புழு உரம், கொக்கோபீட் போட்டு ஒரு 2 வீக்ஸ் போட்டு வச்சுருந்தேங்க.
லிக்விடெல்லாம் கீழே போய் ஒரு சேர்ந்துக்கும். நம்மளுக்கு மேலே ட்ரையாக நல்லா இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி ஆகுங்க.
நல்லா கிளறி கிளறி விட்டுட்டேன்.
இதில் வந்து நல்லா மண்புழுக்கள் வந்து உருவாகும்.
நான் எதுவுமே அடித்து ஊற்றலை, மோர் அது மாதிரி எல்லாம்.
மண்புழுக்கள் அதிகமாகி நம்மளுக்கு நல்லாவே கம்போஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துரும்.
ஆனால் கம்போஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த ஸ்மெல் இல்லை, புழு இல்லை, பார்த்திங்கன்னா நல்லா வந்து உரம் வந்து பொல பொலன்னு நல்லா ரெடி ஆகிருக்கு.
அதனால் எந்த வராது. ஆனால் தினம் தினம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக தோலெல்லாம் போட்டுட்டு உரத்தை நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் மாற்றி மாற்றி கிளறி விட்டிங்கனாலே போதுங்க.
நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கிச்சன் வேஸ்ட் எல்லாமே சூப்பராக உரமாக ரெடி ஆகிருக்குங்க. நம்ம எல்லா செடிகளுக்கும் ஒரு ஒரு கை இது கொடுத்தாலே நல்லா பூ காய் காய்க்குங்க.
வேறு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நல்லாவே உரம் ரெடியாகி வந்துடுங்க.
இது நல்லா போடலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கொய்யாப்பழ செடியில் கீழாலேயே நம்மளுக்கு நல்லா கொய்யாக்காய்கள் வந்து வந்திருக்குங்க. பழம் ஆக விடுறதுக்கு நிறைய காரணம் விட முடியாது. ஏன்னா அணில் வந்துடும். அப்புறம் வந்து சில நேரம் ஒரு மாதிரி வெயிலுக்கு வந்து ஒரு மாதிரி காஞ்சு வெம்பி போன மாதிரி ஆயிடுதுங்க. அதனால் முக்கா காய் இருக்கும்போதே நான் வந்து எப்போவுமே ஒரு ஒரு காய் ரெண்டு ரெண்டு காய் அந்த மாதிரி பொரிச்சிருவேன். தக்காளிகள் வந்து நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டி ஆஃப் தக்காளி இருக்குது. நாட்டு தக்காளி, அப்புறம் ஆப்பிள் தக்காளி, செரி தக்காளி, அதுலேயே அதோட கலரெல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ நான் எடுக்கிறது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வளர்ந்துருச்சுங்க. லேசாக பூ கூட விட்டுருச்சு. நிறைய எடுக்கவே இல்லை. இன்றைக்கி நான் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஒரே ஒரு சின்ன கட்டு நம்மளுக்கு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா வந்து கண் பார்வைக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு பொதுவாகவே கீரைகள் நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா வாரத்துலேயும் நம்ம 2 இல்லைன்னா 3 இல்லைன்னு சில நேரம் 4 தடவைங்க கூட நம்ம தக்காளி அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கணுங்க. ஏன்னா தக்காளியோட யூஸ் வந்து நம்ம அதிகமாக பண்ணுவோம். அப்போ சீக்கிரமாக நம்மளுக்கு தீந்துரும். நான் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் கூடையில் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அளவளவாக ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து தோட்டத்தில் தயாராக இருக்கிற தக்காளிகளை மட்டும் பறிச்சுக்குவேன். மீதி வந்து அப்படியே செடியிலேயே விட்டுருவேங்க. பறித்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் போடுறது இல்லைங்க. ஒரே ஒரு குண்டு கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வந்திருக்குங்க. ஒன்றும் பூச்சி தாக்கமெல்லாம் இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. சின்ன ஆரஞ்சில் 2-3 ஆரஞ்சு வந்து நம்மளுக்கு பழமாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. உப்பு மிளகா பொடி போட்டு தான் சாப்பிட்ணும். ஒரு கூடையில் நம்மளுக்கு கொஞ்சம் கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு குண்டு பச்சை கத்திரி, அப்புறம் ஒரு கொய்யாப்பழ காய், பழம்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கால் காய், அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளிகள் வந்து சமையலுக்கு தேவையான அளவு, 2 ஆரஞ்சு, புளிப்பு ஆரஞ்சு. இவ்வளோதாங்க இன்றைக்கி கிடச்ச அறுவடை. நம்ம அறுவடைகள் எப்போவுமே நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. கடையில் வாங்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் ஒரு பேக்கில் கேரட் போட்டு வச்சுருந்தேங்க. நல்லா வெயில் காலம் தொடங்கியாச்சு. ஆனாலுமே நம்மளுக்கு கேரட் ஓரளவுக்கு ரெடி ஆகிருந்தது அப்படின்னு தான் சொல்லணுங்க. நீளம் மட்டும் கம்மியாக இருந்தது. ஆனால் நல்லா கலராக நல்லா வந்து கேரட் அறுவடைக்கு வந்து பார்க்குற அளவுக்கு நல்லா ரெடியாக இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் ஒரு 10-12 கேரட் வந்து நான் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு 7-8 கேரட் வந்து எடுக்கிற அளவுக்கு நல்லா ரெடியாக இருந்தது. பாருங்கள், ஆரஞ்சாக அப்படியே எடுக்க எடுக்க லேசாக பொல பொலன்னு மண்ணிலிருந்து கேரட் நல்லா இருந்ததுங்க பார்க்கவே. இன்றைக்கி கிடச்ச கேரட்ஸை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா முத்தியிருந்த ஒரு சில கேரட் மட்டும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத அப்படியே மண்ணிலேயே போட்டு விட்டேங்க. பாருங்கள், சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்கு கேரட்டெல்லாம் ரொம்ப வந்து எடுக்கவே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஊட்டியில் தான் நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ் கேரட்ஸ் பார்க்க முடியும். அதனால் நம்மளோட தோட்டத்து கேரட் சின்ன சின்னதாக இருந்தாலுமே நம்மளுக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்திங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதோட இலைகளும் பார்க்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குங்க. நல்ல சின்ன சின்ன இலைகள். ஒரு தட்டில் நம்மளுக்கு அழகான கேரட்டு.
చేసేసినా చేసేసి.
அப்புறம் பார்த்திங்கன்னா கொடிக்காயில் இன்றைக்கி ஒரு பீர்க்கங்காய் வந்திருந்ததுங்க. பீர்க்கங்காய் நல்லா நீளமாக தான் இருந்தது. ரொம்ப நாளாக நம்மளுக்கு பீர்க்கங்காய்கள் வராமல் இருந்தது. ஒரே ஒரு நல்ல நீட்டாக பீர்க்கங்காய் கிடச்சிருக்கு. இந்த அறுவடைகள் பாருங்கள், எல்லாமே தட்டில் வச்சுட்டு ஒரே ஒரு தம்பட்டை அவரை. நம்ம கார்டனோட எப்போவுமே எவர் க்ரீன் மாதிரி இருக்கிறது மல்பெரிங்க. நிறைய மல்பெரிகள் இந்த தடவை வந்திருக்கு. கொத்து கொத்தாக மல்பெரிகள். நான் வீடியோவில் தான் இப்படி பார்ப்பேன். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.